தொடர்ந்து 2026ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா கன்னி ராசி. இந்த ராசிக்கு உண்டான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026ஆம் ஆண்டு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்பலன்களும் தீய பலன்களும் கலந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கடந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சில நஷ்டங்களை கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக அடுத்த அஷ்டமச்சனி தான் அப்படிங்கிறதுனால பெரிய லாங் டைமாக நடத்தக்கூடிய ஒரு ப்ராசஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக பண்ணணும் அப்படின்றத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அதே மாதிரி கண்டகம் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது என்னென்னா ஒரு விபத்து அல்லது விபரீதமாக ஏற்படக்கூடிய சில விஷயங்களை ஒரு இண்டிகேட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த கண்டகச்சனி அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ராகு கேதுக்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நட்பலன்களை தரக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு கொடி கூடாத உட்காரணும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கிற அளவுக்கு வச்சிருப்பார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும். கூடுதலாக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு நற்பலன்களை கன்னிராசிக்கு கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களை டிராவல் கொடுக்காம கஷ்டப்படுத்துவார். எங்கேயாவது வெளியில போகலாம்னு நினைப்பீங்க, போக முடியாது, நிறைய தடைகளை கொடுப்பார். அதே மாதிரி சுபவிரயம் பண்ண முடியாத அளவிற்கு ஒரு தடுப்புகளை கொடுக்கக்கூடியது இந்த 12ஆம் இடத்து கேது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வைக்கணும். நல்ல தூக்கம் இல்லை, சரியான ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு எல்லாத்துக்குமே 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது வருடத்தினுடைய கடைசி பகுதியில் டிசம்பர் மாசத்துல மாற இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நிச்சயமா உங்களுக்கு நற்பலன்களை தரும். அதனை அடுத்து குருவினுடைய பெயர்ச்சிகளை பார்த்தோம் அப்படின்னாக்கா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நிறைய இடங்கள்ல பண விரயங்களை கொடுத்திருப்பார். ஏன்னா தொழில் ரீதியாகவோ இல்லை ரொட்டேஷனுக்கு நிறைய விஷயங்களை மாற்றிருப்பீங்க, நகைகளை அடமான வச்சு அது தொழிலுக்காக போட்டு அதையும் ரிட்ரீவ் பண்ண முடியாம தொழிலும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத நிலைகளை பார்த்திருப்பீங்க. ஆனால் 11ஆம் இடத்துல உச்சமாக ஆகக்கூடிய குரு, அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து அந்த பெயர்ச்சி வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நிறைய பணப்புழக்கம் வரும் அப்படின்றத சொல்லலாம். நிறைய மணி ஃப்ளோ வந்ததுக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அது ஏதுவாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலோங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்து சனி அப்படின்றது ஏழாம் இடமே களத்திர அமைப்புன்னு தான் சொல்லுவோம். மனோரீதியான விஷயங்களை சொல்லக்கூடியது சந்திரன். அப்போ உங்க சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை கோச்சார சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்து பார்க்கும்போது புணர்ப்பு தோஷம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மனதளவிலையும் உடலளவிலையும் நிறைய ஒரு சஃபரை இம்பாக்டா இருக்கக்கூடிய விஷயங்களா இப்போ நவடேஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ஆண்டு எல்லா மனநிலைகளையும் ஒரு சேர கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கக்கூடிய நிலையை இந்த கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக அதை கவனித்து பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று. குரு 11ஆம் இடத்திற்கு வந்ததுக்கு பிறகு நிறைய பணப்புழக்கங்கள் இருந்தாலும் சரியான வகையில் அதை செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு டெபாசிட் மாதிரி அதை வந்து பணத்தை வந்து ஒரு தேக்கி வைக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு அந்த ஃபினான்ஸ் கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிடணும் அப்படிங்கிறத இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். கூடுதலாக நிறைய பேர் நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நீ இதை இப்படி பண்ணலாமே, இதை நீ அப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு சொன்னாலும் உங்களுடைய சுய புத்தியும் உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய பர்சனுடைய அட்வைஸை மட்டும் ஏற்றுக்கோங்க.
நிறைய அன்வான்ட் ஸ்பீச் எல்லாம் நீங்க வந்து உள்ள போட்டுக்கக்கூடிய அவசியம் இல்லை. ஏன்னா சந்தேகம் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். கூடுதலா காதல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே எக்ஸ்போஸ் பண்றதுக்கு சரியான தருணம் இது இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அது நிறைய தடைகளையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட ரொம்ப அதிகம். அதனால மிக கவனமா இருக்க வேண்டிய அவசியம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு.
ஸோ இந்த ஆண்டை சமாளிக்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
நின்ற கோல பெருமாளுக்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ கண்டிப்பா வெற்றிலை மாலை சாத்தலாம் அல்லது துளசி மாலை சாத்தி வழிபட்டா பெரிய அளவுக்கான அந்த டென்ஷனு, இந்த மாதிரி ரொம்ப இரிட்டேட்டா இருக்கிற விஷயங்கள்லாம், சூழ்நிலையில டைட்டா இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரிலீஃப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பா உண்டு. நின்ற கோல பெருமாளை பிரார்த்தனை பண்றது மிகப்பெரிய மேன்மையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பா கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த 2026ஆம் ஆண்டுல கன்னி ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் தொடர்ந்து வரப்போகுது. AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.